மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்களே, சாகாத வானம் நாம், வாழ்வை பாடும் சங்கீத பறவை நாம், பெருமை வற்றி போகாத நெடுங்கடல் நாம், நிமிர்ந்து நிற்கும் பொதிகை நாம், விண்கதிர் நாம், தென்றல் நாம், திங்கள் நாம், ஆகாத பழமையெல்லாம் அகற்றி பாயும் அழியாத காவிரி நாம், தொல்வீர புகழ் வளர்ச்சி சரித்திரத்தின் தொடக்கம் நாம், பஞ்சத்தின் நெஞ்சம் தரும் வாழ்வீரம் வர்ணிக்கும் பரணிப்பாட்டின் வடிவம் நாம், வாகைப்பூ மாலை சூட ஆழ்வீர பேரரசை அமைத்து காட்டும் அடிப்படை நாம், வெடிப்படை நாம், உரிமை போர்ப்படை நாம், கொடி மின்னலும் நாம், குளிர்ச்சியூட்டும் குன்றமும் நாம், நச்சுமர கருத்துக்களை வேறறுத்து சாய்த்து காட்டும் புயலும் நாம், கொடுமைகளை எதிர்ப்பதற்கு குமுறுகின்ற எரிமலை நாம் என்று அகிலத்திற்கு அறிவிக்க காத்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகச்சிறந்த தலைப்பை வழங்கிய அண்ணன் காரை செல்வராஜ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியறிதலை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக, இயக்கத்தின் தோழர்களுக்கு தோழனாக துரை வைகோ அவர்கள் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரிக்கப்படாத நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை வீரம் செறிந்த மாவட்டம் என்பது நாம் அனைவரும் அறிவோம். வரலாற்றுக்கும் சொந்தக்காரர்களாக உள்ள மாவட்டம் அந்த பிரிக்கப்படாத நெல்லை மாவட்டம். அந்த நெல்லை மாவட்டத்தில்தான் இந்த நாட்டில் வெள்ளையர் ஆதிக்கத்தை எதிர்த்து வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிறைத்தாயா, நாற்று நட்டாயா, அல்லது கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனை யாரிடம் கேட்கின்றாய் வரி என்று கேட்டு வீர முழக்கமிட்டான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பிறகு வணிகம் செய்ய வந்த வெள்ளையனை வணிகத்தால் விரட்டுவோம் என்பதற்காக கப்பலோட்டிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை பிறந்த பெருமைக்குரிய மாவட்டம் அந்த பிரிக்கப்படாத நெல்லை மாவட்டம். அதை போல தமிழ் மொழியின் பெருமையை பற்றி சமஸ்கிருத ஆதிக்கத்தை சங்கரித்து, சமஸ்கிருத ஆதிக்கத்தை வேறறுத்து தனித்தமிழுடைய பெருமையை இந்த நாட்டிற்கு அகிலத்திற்கு தன்னுடைய நுண்மான் நுழைபுல ஆய்வால் அகிலத்திற்கு அறிவித்தவர். உலகத்தின் முதன் முதலாக தோன்றிய பகுதி தமிழ் லெமூரியா கண்டம் என்றும், உலகத்தின் முதன் முதலாக தோன்றிய மாந்த இனம் தமிழர் இனம் என்றும், உலகத்தின் முதன் முதலாக தோன்றிய மொழி தமிழ் மொழி என்பதையும் தன்னுடைய ஆராய்ச்சியில் அகிலத்திற்கு உரைத்திட்ட மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பிறந்த சங்கரன் கோவிலும் அந்த பிரிக்கப்படாத நெல்லை மாவட்டத்தில் தான் இருக்கின்றது. அதே நெல்லை மாவட்டத்தில் தான் அடக்குமுறையை எதிர்த்து இந்திய நாட்டில் கொண்டு வரப்பட்ட அடக்குமுறை சட்டம் 3 அல்ல 4 சட்டங்களை சந்தித்த குடும்பம் கலிங்கப்பட்டி ஆனா கோனா இல்லம் என்கின்ற அந்த புலிக்குகையில் வாழுகின்ற குடும்பம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
அம்மையார் இந்திரா காந்தி கொண்டு வந்த மிசா சட்டத்தை எதிர்த்து தலைவர் வைகோ அவர்கள் ஓராண்டு காலம் மிசா கொட்டடியில் அடைக்கப்பட்ட வரலாறும் அந்த தியாக குடும்பத்திற்கு உள்ள வரலாறு தலைவர் வைகோவின் குடும்பத்திற்கு உண்டு. அதை போல வடாரிய படை கடந்த நெடுஞ்செழிய பாண்டியனை, சிலப்பதிகாரத்தை, சீவக சிந்தாமணி, வளையாபதி குண்டலகேசியை, 10 பாட்டு பாடல்களை, 8 தொகை நூட்களை மனதிலே ஏற்றுக்கொண்டு கடல் கடந்து வாழுகின்ற நாடுகள், கடல் கடந்து வாழுகின்ற தமிழர்களுக்கு நாடு வேண்டும், கடல் கடந்து வாழுகின்ற தமிழர்கள் கண்ணீர் சிந்துவதை துடைக்க வேண்டும் என்ற பெரியாரின் எண்ணத்தை, பேரறிஞர் அண்ணாவின் எண்ணத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஈழத்திலிருந்து வருகை தந்த புலிகளை அடைக்கலம் தந்த அவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைத்ததற்காக தடா சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டவர் தலைவர் வைகோவின் ஆருயிர் இளவல் ரவிச்சந்திரன் என்பதையும் நாடு அறியும். அதை போல காராகிரகத்தில் கருத்துரிமைக்கு காப்புரிமை பெற்று தந்த தலைவர் வைகோ அவர்கள் கொடா சட்டத்தின் கீழ் 575 நாட்கள் அடைக்கப்பட்டு ஒரு இனத்திற்காக, அந்த இனத்தின் பெருமையை பேசியதற்காக, தமிழர்களுக்கென்ற ஒரு நாடு வேண்டும் என்பதை இந்திய நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சை திருமங்கலத்தில் பேசியதற்காக கொடா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு 575 நாட்கள் சிறை கொட்டடியில் அடைக்கப்பட்ட வரலாறும் நாம் அறிந்த வரலாறு தான். அதை போல வெள்ளைக்காரன் கொண்டு வந்த சட்டம் தேசிய பாதுகாப்பு சட்டம். அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தை இந்திய நாடு விடுதலை பெற்ற பிறகு அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்டவரும் இன்றைக்கு தண்டனை ஓராண்டு என்று அறிவிக்கப்பட்டு ஒரு தேசிய பாதுகாப்பு சட்ட குற்றவாளி என்ற நிலையில் இன்றைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் முழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்கள். இப்படி கலிங்கப்பட்டி குடும்பம் என்பது அடக்குமுறை சட்டத்தை கண்ட குடும்பம் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதோடு, அதே கலிங்கப்பட்டி ஆனாகோனா இல்லத்திலிருந்து இன்றைக்கு நமக்கு மீண்டும் ஒரு புதிய புலிக்குட்டி புறப்பட்டு வருகின்றது. துரை வைகோ என்கின்ற அந்த இளம் புயல் வருகை தந்து கொண்டிருக்கின்றது. அவர் தொண்டனாய் தோழனாய் தமிழர்களுக்கு, தமிழ் இன இளைஞர்களுக்கு இன்றைக்கு இருக்கின்றார். சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு அவர் இந்த பயணம் மேற்கொண்ட பொழுது அந்த பயணத்தில் நான் ஒன்றிய செயலாளர் என்ற முறையில் அருகிலிருந்து பார்த்திருக்கின்றேன். அவர் மக்களை சந்திக்கின்ற விதம், தொண்டர்களை சந்திக்கின்ற விதம், அதை போல உடன் வருகின்ற நூற்றுக்கணக்கான தொண்டர்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடு, அவர்களுக்கு உணவு ஏற்பாடு அனைத்தையும் அவர் கண்காணித்த விதத்தை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு ஆர்வமாக, சரி நமக்கு நம் இயக்கத்துக்கு ஒரு அடித்தளமாக இயக்கத்தின் இன்னொரு முழு நேர தொண்டன் நமக்கு கிடைத்திருக்கின்றார் என்கின்ற நிலை நமக்கு உருவாகி இருக்கின்றது. அதை போல தொண்டர்களை பாதுகாப்பதில் நம்முடைய இணையவழி தோழன் ராஜாமணிக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டது என்று அறிந்த பொழுது அவரை மருத்துவமனையில் சேர்த்த பொழுதிலிருந்து அவரை கண்காணித்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பார்த்தார். ஆனால் இயற்கையிடம் தோற்று போய்விட்ட சூழ்நிலையில் அந்த குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அவ்வளவு உதவிகளையும் செய்து அந்த குடும்பத்திற்கு வேண்டிய உதவித்தொகைகளை அவர் கையால் வழங்கியதோடு மட்டுமல்ல, அந்த தொண்டனுடைய துணைவியாரை பார்த்து, சகோதரி, உங்களுக்கு நான் அண்ணனாக இருக்கின்றேன், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் அண்ணனிடம் சொல்வதைப் போல் என்னிடம் சொல்லுங்கள் என்று ஆறுதல் சொல்லிய தளபதிதான் நம்முடைய துரை வைகோ என்பதை நான் இங்கே தெரியப்படுத்த விரும்புகின்றேன். அதை போல தாயில்பட்டியில் பட்டாசாலையில் வெடிவிதத்து அவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்ய வேண்டுமோ அவ்வளவு உதவியையும் தான் நேரே இருந்து செய்து கொடுத்தார். அதை போல வேலை வாய்ப்பு கேட்டு வருகின்ற தோழர்களுக்கு வேலை வாய்ப்பு உதவி என்று எவ்வளவோ பாதி உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இடதுகை வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாது என்று சொல்வதைப் போல அவர் ஏறத்தாழ இந்த கொரோனா உதவி நேரத்தில் எவ்வளவு உதவி செய்திருக்கின்றார் என்பதை நாட்டு மக்கள் அனைவரும் அறிவார்கள். இந்த பகுதியில் உள்ள மக்களும் அறிவார்கள், தோழமை கட்சி நண்பர்களும் அறிவார்கள். கொரோனா நேரத்தில் ஏறத்தாழ 5000 10,000 குடும்பங்களுக்கு மேல் அவர் உதவி செய்திருக்கின்றார். அதை போல கொரோனா நோய் தடுப்பு முகாமை அமைத்து உற்றார் உறவினர் சொந்த பந்தம் அனைவரும் புறக்கணித்து விட்ட சூழ்நிலையில் அந்த நோயாளிகளை மருத்துவர்களோடு தொடுவதற்கு பயந்த சூழ்நிலையில் கொரோனா தடுப்பு முகாமை ஏற்பாடு செய்து கொடுத்து அவரே முன்னின்று கவச உடை அணிந்து கொண்டு இயக்கத்தோழர்களை வழிநடத்தி கொண்டு மருத்துவமனைகளில் கொண்டு போய் சேர்த்த விதம் தலைவர் வைகோ அவர்கள் எப்படி ஊனமுற்றோர்களுக்கு முகாம் நடத்தி முதுகு குனிந்து முட்டுக்கால் தட்டி தட்டு தடுமாறி வாழ்க்கையில் இனி எதிர்காலமே இல்லை, நாம் வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்று சாவின் விளிம்பிலிருந்த 8000 உடல் ஊனமுற்றோர்களை நடமாட வைத்தாரோ தலைவர் வைகோ அவர்கள். அதை போல் 65,000 குழந்தைகளுக்கு மஞ்சள் காமாலை தடுப்பூசி முகாமை ஏற்பாடு செய்து அவர்களை இன்றைக்கு பாதுகாத்த தலைவர் வைகோவை போல கட்சி கொடி இல்லாமல் கட்சி ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இன்றைக்கு கொரோனா தடுப்பு உதவி மையத்தை அமைத்து அவசர வாகனத்தையும் ஏற்பாடு செய்து எத்தனை உயிர்களை பாதுகாத்திருக்கின்றார் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு 5 இடங்களில் அடைப்பு ஏற்பட்ட ஒரு இதய நோயாளியை அவர் மருத்துவமனையில் சேர்த்து தன்னுடைய சொந்த செலவில் அவரை காப்பாற்றிய வரலாறும் இன்றைக்கு நடந்திருக்கின்றது. 4 ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு தொகை வரவில்லை என்பதற்காக விவசாயிகளை பாதுகாக்கும் காவலனாக இன்றைக்கு குருவிகுளம் வட்டாரம் அந்த பகுதியைச் சேர்ந்த அனைவருக்கும் அந்த காப்பீட்டு தொகை பெறுவதற்கு மாவட்ட செயலாளரை சென்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சென்று நேரில் பேசி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்தவர் நம்முடைய துரை வைகோ என்பவரை நாம் அனைவரும் அறிவோம். அவர் இன்றைக்கு இந்த இயக்கத்தின் சாதாரண தொண்டன் என்றுதான் சொல்லுகின்றார். சாதாரண இயக்கத்தின் தொண்டனாக இருந்து கொண்டு இந்த இயக்கத்தின் தொண்டர்களுக்கு அவர் தோழனாக இருந்து கொண்டு இந்த இயக்கத்தின் தொண்டர்கள் 28 ஆண்டு காலம் அவர்கள் பணியாற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும், அதற்காக நான் எந்தவித தியாகத்திற்கும் தயாராக இருக்கின்றேன் என்று அவர் தற்பொழுது நடைபெறுகின்ற கூட்டங்களில் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். ஆதாயம் இல்லாத அரசியல், சமரசமில்லாத மக்கள் பணி என்பதை அவர் இன்றைக்கு திடமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்றது. எனவே இன்றைக்கு இயக்கத்தின் தொண்டனாக, இயக்கத்தின் தொண்டர்களின் தோழனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற துரை வைகோ பல்லாண்டு வாழ்க வேண்டும் என்று வாழ்த்துவதோடு, இன்றைக்கு நாம் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்தி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, சமஸ்கிருத பிரச்சனை, நீட் பிரச்சனை என்று எத்தனையோ பிரச்சனைகள் இன்றைக்கு நமக்கு நம்மை தம்முடைய கத்தி மீது தலையின் மீது கத்தி தொங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே தந்தை பெரியார் அவர்கள் இன்றைக்கு நம்மையெல்லாம் மனிதனாக ஆக்கினார்கள். பிரம்மனின் நெற்றியில் பிறந்தவன் பிராமணன், பிரம்மனின் தோளில் பிறந்தவன் சத்திரியன், பிரம்மனின் தொடையில் பிறந்தவன் வைசியன், பிரம்மனின் காலில் பிறந்தவன் சூத்திரன் என்று நம்மையெல்லாம் சூத்திர மக்களாக, நாலாம் ஜாதி மக்களாக இருந்திருந்த நிலையிலிருந்து மாற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தந்தை பெரியாருக்கு பிறகு நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் அந்த ஈரோட்டு கிழவன் என்று சொல்லி தந்தை பெரியாரின் வழியிலேயே பேராசை பெருந்தகையே போற்றி, பேசனா இரண்டுடையாய் போற்றி, தந்திர மூர்த்தி போற்றி, தாசரதம் தலைவா போற்றி, கொடுமை குணாலா போற்றி, கோலையே போற்றி போற்றி, பயங்கொல்லி பரமா போற்றி, படுமோசம் புரிவாய் போற்றி, சிண்டு முடிந்திடுவாய் போற்றி, சிரித்திடும் நரியே போற்றி, ஒட்டுவித்தை கற்றோய் போற்றி, உயரநீதி உடையோய் போற்றி, எம் இனம் கெடுத்தோய் போற்றி, ஈடில்லா கேடே போற்றி போற்றி என்று ஆரியத்தின் அடுத்து கிடக்கும் இழி சூழ்ச்சிகளை படம் பிடித்து காட்டினார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு பிறகு திராவிட இயக்கத்தில் தலைவர் வைகோ அவர்கள் வலம் வந்து இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் சுழலும் போர்வாளாக தலைவர் கலைஞர் அவர்களே நான் கையில் வைத்திருக்கும் போர்வாள் வைகோ என்ற போர்வாள் என்று அறிவித்து இன்றைக்கு வற்றாத வங்க கடலாக, வாடாத வண்ண மலராக, ஓயாத கடல் அலையாக, உலையாத பெரும் அலையாக, தீரர் கோட்டமாய், தீந்தமிழர் பாசறையாய், தென்னாட்டின் பொன்னேடாய், காருள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் சந்திர சூரியர்கள் இருக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாய் துரை வைகோ இன்றைக்கு வருகை தந்திருக்கின்றார். தமிழ் இனத்தை காக்க, தமிழ் மொழியை காக்க, கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முழுமதியின் நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் வருமுன் முன் தோன்றி மூத்த தமிழ் என்ற பெருமையை பாதுகாக்க, இந்தி ஆதிக்கத்திலிருந்து விடுபட, இந்திக்கு இந்நாட்டில் ஆதிக்கமா, இங்கு எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை, செந்தமிழுக்கு தீது வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தன லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார், அந்த ஈனரை காற்றை உமிழ்ந்திடுவோம். எப்பக்கம் புகுந்து விடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அந்த இந்திதனை வேறறுப்பதற்கு நாம் அணிதிரள வேண்டிய காலகட்டம். நம்முடைய அன்னை தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு அகிலும் தேக்கும் அழியா குன்றம், அழகாய் முத்து குவியும் கடல்கள், முகிலும் சென்னல் முழங்கும் நன்சை, முல்லை காடு மணக்கும் நாடு, சூழும் தென்கடல் ஆடும் குமரி, தொடரும் வடபால் அடல் சேர்வங்கம், ஆளும் கடல்கள் கிழக்கு மேற்காம், அறிவும் திறமும் சிறந்த நாடு என்ற பெருமைக்குரிய நம்முடைய அன்னை தமிழ்நாட்டை பாதுகாக்கின்ற பொறுப்பு இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்களுக்கு உண்டு. எனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக காளைகளே, பாவேந்தன் பாரதிதாசன் அறைகூவல் விடுத்து அழைப்பான். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே, சிம்புட் பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திரவிழி, கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தரம் அங்கே மொழிப்பற்றங்கே விழிப்புற்றெழுக, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வந்தமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு, குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் அங்கே மறிக்குணா கடல் போல் மாப்பகை மேல்விடு, நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு, பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய், மக்களை ஒன்று சேர், வாழ்வில் உயர்வுகள் கைக்குல திறமை காட்ட எழுந்திரு, வாழ்க இளைஞனே வாழ்க என் கூட்டம் என்ற அறைகூவலை ஏற்றுக்கொண்டு உப்புக்கல்லை போல எளிமையான தலைவன், கற்கண்டு கல்லை போல இனிமையான தலைவன், வைரக்கல்லை போன்ற லட்சிய உறுதி கொண்ட தலைவன். ஒரு புது கவிஞன் சொல்லுவான், நின்றால் கொடிமரம் நிமிர்ந்தால் இமயமலை, உற்று பாருங்கள் அவரை, அவர் கண்களிலே மின்சாரம், பேசும் உதடுகளில் குற்றாலம், மீசை நமக்கோ மிதவெப்ப மண்டலம், மீசை அவருக்கோ அனல் மின் நிலையம், எங்கள் வீர மறவனே அச்சம் என்பதை உன் அகராதி உதறிவிடும், நீ எச்சிலை துப்பினால் எரிமலையும் அடங்கிவிடும் என்பான். அந்த அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த தலைவன் தலைவர் வைகோவினுடைய வழித்தோன்றல் துரை வைகோ. கழகத்தின் தொண்டனாக தோழனாக அணிவகுப்பதில் நாம் பெருமை கொள்வோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு பின்னால் அணிவகுப்பு நிற்போம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.